இந்துக்களே திரண்டு வாருங்கள். எதுக்குங்க? இந்துக்களை ஒன்று கூட்டத்துக்கு தான், ஒன்று கூட்டி சாதனை பண்றதுக்கு தான். என்ன சாதனைங்க? அதை தான் இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம்.
எது மழை எது நதி எது கடல் எது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலையா.
பேதியில போவான்ல.
ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
எது மழை எது நதி எது கடல் எது சகலதும் உனதொரு கருணை எழுவது.
பரதேசி ஒரு தப்பா பாடினதே சைக்கிள, இதுல இன்னொரு தப்பா பாடுறான்.
எது மழை எது நதி எது கடல் எது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலை வருவாய் குகனே வேலை.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
நெஞ்சு பொறுக்கவில்லை, இப்பொழுதே என் வாளை.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பில் உன்னை எட்டுவே. அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பில் உன்னை எட்டுவே. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே.
இவருக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினது நீ கேட்டியா?
பனியது மழையது நதியது கடலது
கொட்டுறான்டா.
டாய் ஐயோ முருகா,
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன்.
என்ன இந்த பக்கம் தமிழ் கடவுள் தானாடே என்கிட்ட வந்துட்டு ஹிந்தியில பாரத் மாதா கிஜி பக்கோடால பஜ்ஜின்னு கூவிக்கிட்டு இருக்கியாரா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலப்ப வேல் யாத்திரைங்கிற பேர்ல தமிழ் கடவுள் முருகனை வச்சு அரசியல் பண்ணாங்க. அடையாளமான கீழடிய அங்கீகரிக்க மறுக்கிற பாஜகவா தமிழ் கடவுள் முருகனை அங்கீகரிக்க போது?
படிக்கிற நாயம் மூஞ்சி பார்த்தா தெரியாது. யோ, அவன் மண்டே நல்லா உத்து பாருயா.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மீண்டும் அதே முருகனை வச்சு பக்தி மாநாடுங்கிற பேர்ல மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற இந்துத்துவ சதி வேலையில பாஜக சங்கிகள் ஈடுபட்டு வராங்க.
அப்பனே முருகா, உனக்காக நாங்க ஒரு மாநாட்டையே நடத்துறோம். எங்க கூடயே நின்னு அருள் கொடு அப்பனே, அருள்படை வீடு கொண்ட வேலனே. டேய், யாரா நீங்கெல்லாம்? எதுக்குடா இப்ப திடீர்னு என்கிட்ட வர்றீங்க?
என்ன முருகா இப்படி சொல்லிட்ட? உனக்காக நாங்க வேல் யாத்திரையா பண்ணோம். மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு போராட்டம் பண்ணமே முருகா, மறந்துட்டியா முருகா?
நிறுத்துடா சங்கி. அத மட்டும் இல்லடா, நான் எதையுமே மறக்கல. பீகார்லயும் உத்தரப்பிரதேசம்லயும் ராமரை வச்சு கலவரம் பண்ணி மக்களை ஏமாத்துனீங்க. அதுவும் உத்தரப்பிரதேசம் எம்பி எலெக்ஷன்ல தோத்து உடனே ராமரையே கழட்டி விட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டீங்களேடா, எப்படிரா மறக்க முடியும்? மத கலவரம் மூட்டி விட்டு அதுல அரசியல் பொழப்ப ஓட்டுற சங்கிங்க நீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல நான் தான் கிடைச்சனா? ஏய், நான் கடவுள்டா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. வட மாநிலம் மாதிரி என் தமிழ் மக்கள் கிட்ட மத அரசியலும் பண்ண முடியாது, இந்து முஸ்லிம்னு கலவரமும் பண்ண முடியாது. உங்க தாமரை உம் அதுல கூட மலராது. ஓடுங்கடா சங்கிங்களா, இல்ல வேலை எடுத்து வாயிலேயே சொருகிடுவேன். ஓடுங்க.
தமிழ்நாட்டுல சில ஜென்மங்களை நெத்தியெல்லாம் எழுதி ஒட்டினுக்க வேண்டாம், சும்மா அந்த ஜென்மங்களை பார்த்தாலே தெரியும் இது மதவெறி புடிச்ச ஜென்மம்னு சொல்லி.
இது மாதிரி குடிச்சிட்டு அங்கிட்டு ஓரமா மல்லாக்கப்படுத்து தூங்கு. என்னத்தை குடிக்க சொல்றாப்ல? க்ளோஸ் பண்ண. ஓ ஓஹோ,
அந்த மதவெறி பிடிச்ச சில ஜென்மங்கள் பட்டியல்ல மிக முக்கியமான ஜென்மம் அர்ஜுன் சொம்பத்து என்கின்ற இந்த ஜென்மம்.
மூத்திரம் குடிக்கிறதுல மூணு பிஹெச்டியே வாங்கி வச்சிருக்காப்ல எங்க அண்ணன். அவ்வளவு தொழில் சுத்தமா இருக்கும். எங்க அண்ணன் வீட்டை வாசல ஒருத்தர் கிராஸ் பண்ண முடியாது, அங்கிட்டு அங்கிட்டு டபார்னு ஓடி போய் குடிச்சிருவாப்ல எல்லாத்தையும்.
தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது மிக கொடூரமானது. சோகத்துல இருக்கிற இந்த நேரத்துல மதவெறியை தூண்டுறதுல நம்பர் ஒன் ஹெச் ராஜா.
அந்த உக்கால வழி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு?
அந்த தாக்குதலை குறித்து எப்படி பதிவு பண்ணீங்க பாருங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள், ஒவ்வொரு பேரால இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள்
எல்லாத்தையும் உட்காந்து மெனக்கெட்டு டைப் பண்ணி பாரா பாராவா அடிச்சு இந்த ஸ்பூன் ஃபீடிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு இமோஜி எடுத்து போட்டால் முடிஞ்சு போச்சுன்ட்டாப்ல. அந்த இமோஜி நாலு தடவை அமுக்கியிருக்காப்ல. டாக்டர்னு நினைக்கிறேன் அவரு. நீங்களே பின்னாடி பாருங்க, அந்த கரெக்டாக இப்போ போட்டு. தயவு செஞ்சு அந்த வெளில வெளில விட்டுறாதீங்க ஹாஸ்பிட்டல் விட்டு. அங்கிட்ட ஏதாவது இருட்டு ரூம் இருக்கும், அதில் போட்டு தயவு செஞ்சு அவனை அடைச்சி வச்சிருங்க.